ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திருமழபாடி நந்தி கல்யாணம் 2025 எப்போன்னு பார்க்கலாம். தேதி மற்றும் நேரம். அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமழபாடி அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாகிய அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் திரு நந்தியம்பெருமான் திருக்கல்யாண விழா அழைப்பிதழ். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மாலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் சுயசாம்பிகை தேவியாருக்கும் திருநந்தியம்பெருமானுக்கும் திருமழபாடி அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் முன்பு திருக்கல்யாண விழா சிறப்புற நிகழப்பெறும். என்னைக்கு இந்த கல்யாணம் திருமழபாடி நந்தி கல்யாணம் நடக்க இருக்குன்னா 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் நடைபெற உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.